உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது. இதை பாருமா, இது சித்த ஆயுர்வேத முறையில தயாரிக்கப்பட்ட மதன மோகன மன்மத லேகியம். ராத்திரி படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி இதுல இருந்து ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு தண்ணியோ பாலோ எது வேணாலும் குடிக்கலாம். உன் புருஷனுக்கு பயமெல்லாம் போய் மனோதைரியமும் வீரியமும் ஏற்பட்டு 10 மாசத்துல உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு ஒரு உருண்டைக்கு மேல சாப்பிடக்கூடாது. என்ன இது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல், 99 ரூபாயும் 90 காசும்.
நல்ல புள்ளையா கண்ணை மூடிட்டு ஆ காட்டுமா, உன் வாயில ஒண்ணு போட போறேன். ஒன்னே ஒண்ணுதான் சாப்பிடணுமா? உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இது பாருமா, இந்த லேகியத்தை ராத்திரியில சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதா.
இது எனக்கு தேவைதானா?
கண்டிப்பா தேவை. இது ரொம்ப சக்தி உள்ளதான். இதை சாப்பிட்டேன்னா உடம்புல இருக்கிற அசதியெல்லாம் போய் தெம்பா ஆயிடுவியான். இதை சாப்பிட்டுட்டு இந்த பாலை குடிச்சிடலாம். என் கண்ணு இல்ல. என்னது?
ஒண்ணும் இல்ல, என் சாவி கொத்த எங்கேயோ வச்சுட்டேன்.
இந்த இடத்துல உங்க சாவி குத்துக்கு என்ன வேலை?
அதுவும் வாஸ்தவம் தான். வர
அறிவு கெட்ட முண்டம், இந்த நேரத்துல சின்னஞ்சிறுசுங்க இருக்கிற ரூமுக்குள்ள வரலாமா?
ஒண்ணு என்ன தப்பாவே காலி பண்ணிட்டா என்ன? அண்ணே காமாட்சி, என்ன இப்படி சிரிக்கிற? நம்ம முதலிரவுல சிரிச்சிய முல்லை சிரிப்பு அது இன்னும் எனக்கு ஞாபகத்திலேயே இருக்கு. கொஞ்சம் இப்படி வாய வாய. உட்காராத, உடஞ்சிரும்.
அந்த குறும்புத்தனம் மாறலையே. தண்ணி இல்லாத பயிரை போல நான் இல்லாம நீங்க ரொம்ப ஆடி போயிட்டீங்க. உங்களை விட்டு இன்னும் அந்த பணத்தாசை போகலையா? ராத்திரியில எல்லாரும் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சு தூங்குவாங்க. நீங்க என்னடானா காக்கா வலிப்புக்கார மாதிரி சாவி கொத்த கட்டி பிடிச்சு தூங்குவீங்க. இப்பவும் அப்படித்தானா? ஐயோ, உடம்பெல்லாம் சுடுதே. ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. நான் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன். வரேன் வரேன்.
என்னங்க அப்படி பாக்குறீங்க? நானும் ஒரு பெண். உங்க பார்வை என்னை என்னமோ பண்ணுது.
என் மனச கவர்ந்த மனோ, நீ நடிச்ச ஒவ்வொரு சினிமா படத்தையும் பார்த்துட்டு மாம்பழத்துக்கு ஒரு நீளமான கடுதாசி எழுதலான்னு நினைப்பேன். அப்படியே நினைச்சு நினைச்சு தூங்கிடுவேன், விடிஞ்சிடும். அப்புறம் மறுநாள் ராத்திரி தான். இப்படியே காலம் போய்கிட்டு இருக்கு.
அத்தான், இது வரைக்கும் நான் கேட்காத வார்த்தையெல்லாம் உங்ககிட்ட கேக்குறேன். என் மேல உங்களுக்கு இவ்வளவு அன்பா? இத்தனை நாளா இது எனக்கு தெரியாம போயிடுச்சே.
ஐயோ, அதை ஏன் கேக்குற? இந்த நாகேஷ், தேங்காய், சுருளி எல்லா பயல்களும் படத்துல உன்னை கட்டி பிடிக்கும் போது என் அடிவயிறே பத்திக்கிட்டு எரியும். ஒரு நாள் தியேட்டர்ல நான் சினிமா பார்க்கும் போது நாகேஷ் உன்னை கட்டி பிடிச்சான். அவ்வளவுதான். எய்தாப்புல இருந்தவனை நாகேஷ் நினைச்சுக்கிட்டு அப்படியே அவன் கழுத்தை புடிச்சு நெரிச்சேன். அவன் என்ன தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சான். அப்புறம் முழிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில இருக்க. என் உடம்பெல்லாம் ஒரே வலி.
ஐயோ அத்தான்,
அதே இடம்தான், அதே இடம்தான்.
உங்க அன்பை புரிஞ்சுக்காம இவ்வளவு நாள் மடத்தனமா மாம்பழத்துல கிடந்தேனே. உங்க பரந்த மார்புல நான் கொடியா படர்ற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. வாங்க. தூங்கிட்டீங்களா? வாங்க. கவலைப்படாம கண்ணை மூடிக்கிட்டு தூங்குங்க.
என்ன அது, உங்க அப்பா பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு. ஏற்கனவே பண பைத்தியம், இப்ப இந்த பைத்தியம் வேறயா? பாத்தியா லேகிய டப்பா நம்ம ரூம்ல இருந்து திருடிட்டு வந்து மொத்தத்தையும் முழுங்கிட்டாரு. பைத்தியம் பிடிக்காம என்ன பண்ண, பாத்ரூம் கூட்டிட்டு போய் கொழ அடியில உட்கார வை.
எனது அருமை தம்பியே,
என் அருமை அண்ணாவே,
நமது பெரிய கார் சிறிய கார் இரண்டையும் காணோமே.
காரோட்டிகள் மறந்திருக்கலாம், அல்லது மது அருந்தி மயங்கி கிடக்கலாம்.
டாக்ஸியை பிடிக்கலாமா?
பிடிக்கலாம், ஆனால் அதில் பாடும் மீட்டர் என்று ஒன்று இருக்கிறதே.
கையிருப்பு எவ்வளவோ?
பச்சை வாழைப்பழம் வாங்கியது போக 50 காசு.
அட பாவி,
நானா பாதி ராத்திரியில பெரியவருக்கு பச்சை வாழைப்பழம் ஒரு கேடா?
இப்ப என்னடா பண்ணலாம்?
என்ன பொடி நடதான்.
5 மைலா?
நடடா ராஜா நடடா.
நடடா ராஜா நடடா.
அண்ணா, அதோ பார்த்தாயா, நம் கல்லூரியில் பயிலும் கலைமான். கையிலே பெட்டி, கண்ணிலே மிரட்சி. அதுவும் நம்மை போல்தானோ? விசாரிப்போமா?
வேண்டாம், வீங்கிவிடும் கன்னம், விழுந்துவிடும் பல். நீ செல்.
சித்தம்.
நாயரே, ஸ்பெஷல் டீ சிங்கிள்.
2 வெத்து கிளாஸ்.
யோ, நான் நாயர் இல்லையா, நாய்க்கரு. குடிக்கிறது சிங்கிள் டீ, இதுல ஸ்பெஷல் வேற, வெறும் கிளாஸ் வேற ரெண்டு. வேணும்னா 50 காசு தர்றேன், அடுத்த கடையில குடிச்சிட்டு போ. காலங்காத்தால சாவு கிராக்கி.
சரி, ஒரு கிளாஸ் கொடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஐயோ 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 ஐயோ, அட பாவிகளா, இவ்வளவு பால் எதுக்கு?
குடிக்கிறதுக்கு.
உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு நைனா.
உஷ்ணமாயிடுச்சா? அதுக்கு ஒரு பொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ள வச்சா சரியா போகுது. இவ்வளவு செலவா அதுக்கு?
காசு கொடுத்து வாங்கல நைனா, ஓசி.
ஓசியா?
நைனா, இது மாமூலு பால் இல்ல நைனா, மசாலா தூது, பாதம், பிஸ்தா, கல்கண்டு, குங்குமப்பூ எல்லாத்தையும் போட்டு படிக்கு பாதியா காய்ச்சிருந்து நைனா. நைனா, என் தோஸ்து மணிலால் ஷா இன்னைக்கு மசாலா பால் கடை திறந்திருக்கான் நைனா. அவன் எனக்கு குடிச்சு பாடான்னு கொடுத்துருச்சான் நைனா.
அட பச்சை துரோகி, நீங்க பச்சை குழந்தையா இருந்தப்போ உங்க வாயில படிப்படியா பாலை கொட்டி வளர்த்தனே நைனாவை மறந்துட்டீங்களாடா. டேய், இத நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு கோலை கொண்டாங்கடா, போடா.
நைனா, இந்த பாலை நம்பி உங்ககிட்ட ஒப்படைக்கலாமா நைனா?
பெரிய புலிப்பாலு. ஏடா டேய், உங்க ரெண்டு பேரையும் நம்பி இவ்வளவு பெரிய பங்களா விட்டுட்டு அடிக்கடி நான் வெளியே போறேனே, நம்பலாமா நான் கேக்குறேன்? போடா.
உன்னை நம்பித்தான் நைனா விட்டுட்டு போறேன், பத்திரம்.
பிச்சைக்கார பையன் பெருசா நம்பி விட்டு போறானா? என்னடா கைய பிடிக்கிற?
கோவலையா கேட்ட கோவலை, இது கோவலை
என்னம்மா கலக்கிட்டு இருக்க?
விஷம்.
உங்க அப்பா கொடுக்க போறியா?
ஆமா.
Wish you all the best. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வீட்ல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது.
சீ, வாய மூடுறே. இது தூக்க மருந்து. இந்த தூக்க மருந்த பால்ல கலந்து எங்க நைனாவுக்கு கொடுத்துட்டு அவருடைய கஜானாவை கொள்ளை அடிக்க போறேன்.
இதுவும் சரிதான்.
நைனா, கோவலையா கேட்ட கோவலை, இதோ வர்றேன்.
அண்ணே, மூச்சு நின்னு போச்சு. அப்பாவை நீ கொலை பண்ணிட்ட.
அடப்பாவி, நீயே என்ன உள்ள தள்ளிட போல் இருக்க. இருடா பாக்குறேன். இல்ல ஓடு.
அண்ணே பாத்தியா, சங்கர் மாமாவோட பை இதானே?
கரெக்டு, நாம சந்தேகப்பட்டு சரியா போச்சு. நைனா தான் பணத்தை அழுத்திட்டாரு.
பை இருக்கு, பணத்தை காணுமே.
நைனா யாரு? ஒன்னா நம்பர் கிரிமினல் ஆச்சே. பணத்தை வேற இடத்துல பதுக்கி இருப்பாரு. சரி சரி, அந்த நகையெல்லாம் எடுத்து ஒன்னா பையில போடு.
திருட்டுக்கு திருட்டு, நைனாவோட திட்டத்தையே நாசமாக்கும். இப்படி பயப்படி.
இவ்வளவு நகைங்களும் 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகுமே. நீங்க 75,000 தானே கேக்குறீங்க? ஏன் ஒரு வேளை உங்க அப்பாவுக்கும் தெரியாம திருடிட்டு வந்துட்டீங்களா?
யோ சேட்ஜி, திருட்டு நகைகளை வாங்கி வாங்கி அந்த புத்தி ஒன்ன விட்டு போகலையே.
சொந்த வீட்டுல எவனா திருடுவானா சேட்ஜி?
அதுவும் சரி, உங்க அப்பாவே வட்டிக்கு பணம் கொடுக்கிறவராச்சே, அவரும் ஏன் கடன் வாங்குறாரு?
அதை ஏன் கேக்குறீங்க சேட்ஜி? எங்க அப்பாவுக்கு ஹார்ட்டே இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வாயிலையும் மூக்குலையும் ரத்தம் வழியுது.
பார்க்க கன்றாவே இருக்குது சேட்ஜி.
கடைசியில அபிசீனியாவுக்கு தூக்கிட்டு போய் ஹார்ட்டை அறுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் சேட்ஜி இவ்வளவு பணம் தேவைப்படுது. சேட்ஜி, உங்களுக்கு வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் கையெழுத்து போட்டு கொடுத்துறோம்.
இந்த பார் சேட்ஜி, நீ எங்களுக்கு ஒரு நைனா மாதிரி. நீ பணம் கொடுத்து தான் எங்க நைனாவை நாங்க தூக்கணும்.
தூக்கணுமா?
ஆமா, அபிசீனியாவுக்கு தூக்கணும்ல.
தூக்குங்கோ தூக்குங்கோ, நம்ம பணம் கொடுக்கறாங்க.
வடிவேலு வா வா, <laughs> உள்ள போ. வாங்க காணு சேட்டு. எல்லாம் வட்டி கிடக்கானா வர்றானுங்க. வடிவே பார்த்து ரொம்ப நாளாச்சு, போ உள்ள. சேட்டு. <laughs>
நீங்களா?
ஏயா கண்ணு தெரியலையா? நான் தான்.
உங்களுக்கு இன்னும் தூக்கலையா?
எதை தூக்குறது?
உங்களுக்கு ரத்த வாந்தி சொன்னாங்க.
எனக்கா?
உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கும் சொன்னாங்க.
எவன் சொன்னா?
உங்க பிள்ளைங்க சொன்னாங்க.
ஏன் புள்ள சொன்னானா?
ஆமாங்க, உங்களுக்கு ஆபரேஷனுக்கு அபிசினியா தூக்கணும் அப்படி சொல்லி நகைங்களை என்கிட்ட அடவு வச்சு 75,000 ரூபாய் வாங்கிட்டு போனாங்க.
75,000 ரூபாயா?
ஆமாங்க.
நகைகள் அடகு வச்சா?
ஆமாங்க.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கியோ பெரிய பயல. யோ வாயா.
இது என்னது காசிநாதன் வீடா இல்ல இந்த இந்தி சினிமா படத்துல வர்ற கானா பஜானா சீனா?
தம்பி அங்க பாரு, கதவை ஏன் திறந்து வச்ச?
அண்ணா
கண்டதெல்லாம் நுழையுது பாரு. இந்த வீட்டுல இப்ப தலைமை மாறி போயிடுச்சு நைனா.
பேப்பர்ல அடிக்கடி படிப்போமே, திடீர் புரட்சி, இரவோடு இரவாக ஆட்சி மாறியது அப்படின்னு. கத்தி இன்றி ரத்தமின்றி சத்தமின்றி ஆட்சியை என் அண்ணனார் கைப்பற்றினார்.
இன்னையிலிருந்து நான் தான் தலைவன், இந்த குடும்பத்தின் தலைவன்.
அப்போ என்கிட்ட உனக்கு இருந்த பயம்
அது மலையேறிடுச்சு.
எப்ப?
நீ என்ன மிரட்டி பொய் சொல்ல வச்சியே அப்பவே. அன்னைக்கு நான் எரிமலையா குமரிக்கிட்டு இருந்தேன், இப்ப நான் வெடிச்சிட்டேன்.
திமிரு பிடிச்ச கழுத, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
நெருங்காதே.
நெருங்குனா
நான் அப்புறம் ஒரு மாதிரி உண்மையை சொல்லி உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
இந்த வயசுல எனக்கு சிறைவாசம்.